அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். ரொம்ப பரபரப்பாக ஓடிக்கொண்டிருக்கிறோம். கொஞ்சம் கூட பயமே இருக்க மாட்டேங்குது பல சமயங்களில். என்ன பெரிய ஆயிரப்போது, செத்தா பார்த்துக்கிறலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலையில் கபர் வாழ்க்கையை பற்றியோ, மறுமையை பற்றியோ, மறுமையில் இறைவன் தனித்தனியாக விசாரிப்பேன்னு சொன்ன விசாரிப்புகளை பற்றியோ, இந்த லாஸ்ட் ஜட்ஜ்மெண்ட் டேயை பற்றியோ, பூமியை நான் விரித்து சுருட்டுவேன், மலையும் இந்த பூமியும் புழுதியாக போகும் ஒன்றும் இல்லாமல் அப்படின்னு இறைவன் எச்சரித்திருக்கிற விஷயங்களை பற்றியோ மனிதனுக்கு கொஞ்சமும் அக்கறையும் இல்லை, அதை பற்றி யோசிக்க அவகாசமும் இல்லை. ரொம்ப வேகமாக ஓடிக்கிட்டு இருக்கான். எதன் முன்னாடி ஓடிக்கிட்டு இருக்கான்னு பார்த்தா ஒரு 3 விஷயத்தை தவிர எதுவும் இல்லை. காசு, பேரு, புகழ். இதை தவிர மனுஷனுக்கு வேற எதுவும் தேவை இருக்க மாதிரி தெரியல. எல்லாமே இதுக்குள்ளே அடங்கிடுது. ஏதோ இன்பம்னு நினச்சி மனுஷன் ஓடிட்டு இருக்கிறான். ஆனால் இறைவன் சொல்கிறான், அவருடைய எச்சரிக்கைகளை நம்ம குர்ஆன் வழியாக கேட்கும்போது நமக்கு ரொம்ப பயமாக இருக்குது. ஒவ்வொரு வசனமும் நமக்கான ஒரு பெரிய நேர்த்தியான விஷயங்களை நமக்கு சொல்லிக் கொடுக்குது. அதை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த உலகத்தினுடைய தீமைகளிலிருந்து நம்ம எப்படியாவது தப்பிச்சிடலாம். எதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடாதுன்னு நம்ம பயப்படுறோமோ அது மட்டுமே நடக்குதேன்னு பரிதவிக்கக்கூடிய உள்ளங்களுக்கு குர்ஆன் சொல்லக்கூடிய விஷயம் தான். நான் சொல்கிறத ஃபாலோ பண்ணிடு, நீ தப்பிச்சிடலாம் அப்படின்னு. அதனால் அப்படியான ஒரு எச்சரிக்கையை இந்த வசனங்களில் அதிக அதிகமாக பார்க்க முடியுது. ஹதமல்லாஹு அலா குலூபிஹிம் வ அலா சம்இஹிம் வ அலா அப்சாரிஹிம் கிஷாவ வலஹும் அதாபுன் அலீம். அவர்களுடைய இதயங்கள்லையும் செவிகள்லையும் அவங்களோட பார்வைகள்லையும் திரை கிடக்கு. அந்த திரையை போட்டது நான் தான், அவங்களுக்கு மிக கடுமையான வேதனை உண்டு. அல்லாஹ் யாருக்கு நல்ல நசீபை தரலையோ அவங்களோட காதில் நல்ல விஷயம் ஏறாது, அவங்க கண்ணில் நல்ல பார்வை இருக்காது, பார்க்கவும் மாட்டாங்க, நல்லது படவும் படாது, அவங்களோட வாயால் நல்ல விஷயத்தை பேசவும் மாட்டாங்க, சொல்கிறதெல்லாம் பொய்யா மட்டும்தான் இருக்கும். ஒருத்தன் சொல்கிறதெல்லாம் பொய்யாவே இருக்குது அப்படின்னா அவனுக்கு நல்ல நசீபு கிடையாது அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணிக்கலாம். இந்த இடத்துல நம்ம யோசித்து ரொம்ப கவனமாக ஒரு அகத்தாய்வு செய்யணும். நம்ம பொய் பேசுகிறோமா? உடனடியாக திருத்திக் கொள்ள வேண்டும். ஒருவேளை நம்ம அப்படி பொய் பேசுகிறோம்னா நமக்கு நல்ல நசீபு கிடையாது. நீங்கள் என்னோட ப்ரொஃபஷன் இப்படிங்க, நான் வக்கீலுக்கு இருக்கிறேன், நான் பொய் சொல்லி தான் ஆகணும் அப்படின்னா நாளைக்கு நரகத்தில் உங்களுக்காக வக்கீலாக இருந்து வாதாடி உங்களை மீட்க போகிறது யார்? ஏன்னா நான் உயிரினும் மேலாக நேசிக்கும் முத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிட்டாங்க, பொய் நரகத்தின் வாசல். இதை வந்து மேடைகளில் பேசுகிறவங்களும் இதை வாயால் சொல்லி கொடுக்கக்கூடிய பல பேருமே பொய் சொல்லி ஆகச்சிறப்பாக பொய் சொல்லி அதை எப்படியெல்லாம் இந்த உலகத்துக்கு நம்ப வச்சு ரொம்ப நியாயமான மனிதர்கள் போல இருக்க ஃபேஸ்புக் போராளிகளையும் ஃபேஸ் மனிதர்களையும் நாங்கள் பார்க்குறோம். இருக்கக்கூடிய ஃபேஸ்புக் போராளிகளையும் சில ஃபேஸ்புக் முஸ்லீம்களையும் கூட நாங்கள் பார்க்குறோம். இறைவன் பாதுகாக்கணும், இவற்றிலிருந்துலாம் நம்மளை பாதுகாக்கணும். ஏன்னா சொல்றதெல்லாம் பொய், பொய்யை தவிர வேற ஒன்றும் இல்லை. அப்போ வாயால் பொய் பேசக்கூடியவர்கள் கண்ணால் என்ன நல்லதை வந்து பாத்திர போகிறாங்க, காதால் எந்த நல்லதும் அவங்களுக்கு கேட்டுற முடியாது. இப்போ கண்ணால் நல்லதை கண்டு காதால் நல்லதை கேட்டால் வாயால் நல்லதை பேசுவார்கள். அப்போ அவங்களை சுற்றி இருக்கக்கூடிய விஷயமெல்லாம் பொய், புரட்டு, ஏமாற்று, திருட்டு, விபச்சாரம், இதை தவிர வேறு எதுவும் இருக்காது.
அடுத்தடுத்து அடுத்தடுத்து ஒவ்வொன்றும் செயின் ஒர்க்கு. ஒன்றை கூப்பிட்டா ஒன்றை விட்டுட்டு வராது. பொய் வந்தால் பின்னாடியே புறம் வரும், பொய்யும் புறமும் வந்தால் பின்னாடியே திருட்டு வரும், பொய் புறம் திருட்டு எல்லாம் பின்னாடி வந்தால் ஏமாற்ற வேலை வரும், அமானிதங்களை திருடுறது வரும். பிறகு இதெல்லாம் பார்த்து நான் கடந்து வந்து நான் யோக்கியமானு நிலைநிறுத்துறதுக்கு அதுக்கு ஒரு பெரிய அபத்தமான காரியங்களை செய்ய வேண்டி வரும். எல்லாமே செயின் நெட்வொர்க்கு. கடைசியில் கபருக்கு நஷ்டவாளியாக மறுமையில் நஷ்டவாளியாக போகணும் அப்படிங்கிறத அல்லாஹ் நான் இப்படி தான் செஞ்சுருக்கேன் ஏற்கனவே, நான் நல்ல நசீப் யாருக்கு தந்திருக்கனோ அவங்களுக்கு தான் நல்ல நசீப், நான் யாருக்கு சொர்க்கம்னு எழுதியிருக்கனோ அவங்களுக்கு தான் சொர்க்கம். அப்போ மற்றவர்கள் இப்படித்தான் இருப்பாங்க அப்படின்னா நம்ம கிராஸ் செக் பண்ணி நம்மளை கரெக்ட் பண்ண வேண்டிய இடம் இந்த இடம். அல்லாஹ் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடிய இடம் இந்த இடம். இந்த இடத்துல தான் ஒரு துவாவை நமக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கற்பிச்சு தராங்க. எங்கள் இறைவனே, உள்ளங்களை புரட்டுபவனே, எங்கள் உள்ளங்களை உனது மார்க்கத்தின் மீதே நிலைப்படுத்துவாயாக. ஆமீன். மார்க்கம்னா என்ன? எது ஹலாலோ அதை செய்வோம், எது ஹராமோ அதை செய்ய வேண்டாம். எது ஹலால் அப்படின்னா எதெல்லாம் இறைவன் நமக்கு இதை நீ செய்யலாம்னு அனுமதி தந்திருக்கானோ இறைவனோட சொல் பேச்சுக்கு கட்டுப்பட்டு நம்ம அதை செய்வோம். இதெல்லாம் செய்யாத அப்படின்னு எதையெல்லாம் இறைவன் தடுத்திருக்கானோ அதை செய்யாமல் நம்ம பாதுகாத்துக்கிறோம், அவ்வளோதான். மார்க்கத்தின் மீது நிலைப்படுத்துவதுங்கிறது ஹராம் ஹலாலை பேணி வாழ்றதுதான். அப்போ மிக தெளிவாக அந்த விஷயங்களை நமக்கு துவாவோடு சொல்லி கொடுத்துருக்காங்க. இவ்வளவு தூரம் சத்தியத்துக்கு அழைப்பு விடுத்தும் போது கூட அதை செவியேற்க மனமில்லாமல் அதை அலட்சியப்படுத்தி விட்டு அதை அகந்தியோடு நடந்து கொண்டதை தான் இறைவன் முத்திரைன்னு சொல்றான். இந்த மனிதர் இந்த விஷயத்தில் செவிடர் என்று சொல்வதை போலத்தான் இந்த விஷயங்கள் அப்படின்னு. இப்போ நம்ம இந்த மேக்கப் பிரேக்கப்புங்கிற விஷயங்கள்ல கத்து கத்துன்னு கத்தணும். ஏன் கத்துறீங்க, ஏன் கோவப்படுறீங்க, ஏன் இப்படி பேசுறீங்க, அழகிய முறையில் சொல்லுங்க, அமைதியாக சொல்லுங்க, எதுக்கு நீங்கள் டென்ஷன் ஆகி பேசுறீங்க? இது வந்து அனிதாவுக்காக போராட்டம் பண்ணி நீட் தேர்வை எதிர்த்து நம்ம ரிசைன் பண்ணி மேடைகளில் கொதிச்செழுந்து விவாத மேடைகளில் பேசின போதும் சரி, சமூகத்தினுடைய கொடுமைகள் அதை வெளிப்படுத்தும் போதும் சரி, ஏன் இவ்வளோ கோவப்படுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ என்னுடையது வலி, என்னுடையது, என் வீட்டு பிள்ளைகளுக்கு பாதிப்பு எனக்கு அதிகமாக வலிக்கும். உங்களுக்கு இது ஒன் ஆஃப் the problem, அல்லது சோசியல் மீடியாவில் ஒரு பார்வையாளராக இருந்து கொண்டு சும்மா கிடக்கிற வாய்க்கு அவல், சும்மா கிடக்கிற வாய்க்கு அவலுக்கும் இதயம் குத்தி கிழிக்கப்பட்டவங்களுடைய பாதிப்புக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு இல்லையா? சும்மா கிடக்கிற வாய்க்கு அவலாக இருக்கிறவங்களுக்குரிய பாதிப்புக்கும் பிரச்சனைக்கும் அதோட பார்வைக்கும், என் இதயம் குத்தி கிழிக்கப்பட்டது அப்படிங்கிறவங்களோட பாதிப்புக்கும் அதை அவங்க வெளிப்படுத்துகிற விதத்துக்கும் எவ்வளோ வித்தியாசம். அந்த வித்தியாசத்தில் என் இதயம் குத்தி கிழிக்கப்பட்டதாக நான் உணர்கிறேன், அதனால எனக்கு இந்த வலி. ஏன்னா இந்த உலகத்தில் அல்லாஹ் தன் புறத்திலிருந்து கருணை இறக்கி தர்றான். அந்த கருணை என்ன செய்யும் தெரியுமா? எனக்கு கிடைச்ச வலி இன்னொருத்தருக்கு கிடைக்கக்கூடாதுங்கிறதுக்காக வேலை செய்யும். இன்னொருத்தவங்களுக்கு வலிக்கும் போது ஐயோ பாவமே, இவங்க இப்படி பாதிக்கப்படுறாங்களே, ஏமாற்றப்படுறாங்களே, அந்த வலியிலிருந்து எப்படியாவது வெளியே கொண்டு வரதுக்கு என்னமாவது செய்யணுமேங்கிறதுக்காக பரிதவிக்க வைக்கும்ல. இப்படி பரிதவிக்க வைக்கும்போது சில சமயம் அழுதுகிட்டே வேலை செய்வோம், சில சமயம் கோவப்பட்டு வேலை செய்வோம். அந்த கோபத்திற்கு கோபம் என்று பெயர் சூட்டுவது சரி கிடையாது. அந்த கோபத்துக்கு பெயர் அறச்சீற்றம். அறம் பிழைத்து போகிற போது வரக்கூடிய சீற்றம்.
நாம் உயிரினும் மேலாக நேசிக்கும் முகமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முகம் சிவந்த தருணங்கள்னு ஒரு புத்தகமே உண்டு. எப்பெல்லாம் அவங்க வந்து முகம் சிவந்தாங்க, கோவப்பட்டாங்க, இங்கே நான் ஒருத்தன் இருக்கும்போதே நீங்கள் வந்து அல்லாஹ்வின் வார்த்தைகளோட விளையாட பார்க்குறீங்களான்லாம் கேட்டிருக்காங்க. ஒரு மனிதர் 3 தலாக்கையும் ஒரே நேரத்தில் கொடுத்தாருன்னு ஒருத்தர் சொல்லும்போது முகம் சிவந்து கோவப்பட்டு சொல்கிறாங்க, இங்கே ஒருத்தன் நான் உயிரோடு இருக்கும்போது உங்கள் முன்னாடி இருக்கும்போதே அல்லாஹ்வோட வார்த்தையோட விளையாட பார்க்குறீங்களா அப்படின்னு. அப்படி நம்முடைய முகம் சிவக்கக்கூடிய அந்த பொழுதுகளில் நம்ம பேசக்கூடிய விஷயங்கள், நம்ம வெளிப்படுத்தக்கூடியது வந்து அப்படி தான் வரும். அதை நடிக்க முடியாது. எனக்கு நடிக்க தெரியல, என்னுடைய போக்கு இப்போ வரைக்கும் இப்படி தான் போய்கிட்டு இருக்கு. இனி இறைவன் நாடி ஒரு வேளை அதை இன்னும் அமைதியாக்குவானோ என்னவோ எனக்கு தெரியலை, இப்போ வரைக்கும் இப்படி தான் இருக்குது. அப்போது இறைவன் இந்த உள்ளங்களை புரட்டுபவன் அப்படிங்கிறதை உணரும் போது நம்ம இந்த துவாவை அதிக அதிகமாக கேட்குறோம், எங்கள் உள்ளங்களை உனது மார்க்கத்தின் மீதே யா அல்லாஹ் நீ நிலைப்படுத்தி வைப்பாயாக, ஆமீன். அப்போ இந்த இடத்துல நம்ம கிராஸ் செக் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, நம்ம கண்ணு நல்லதை தான் பார்க்குதா, நம்ம காது நல்லதை தான் கேட்குதா, நம்ம வாய் நல்லதை தான் பேசுதா, நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்கள் நல்லவங்களா தான் இருக்காங்களா, நம்ம நல்ல காரியங்களை தான் செய்கிறோமா? ஒருவேளை இல்லை என்று பதில் வந்தால், பாதி இல்லை என்று பதில் வந்தால் உடனே சுதாரித்து அதுலேருந்து வெளியே வர பார்த்துட்டோம்னா நமக்கு நல்ல நசீவு. ஏன் அப்படின்னா, பாவம் செஞ்சு அதிலிருந்து திருந்தி தௌபா செஞ்சு வெளியே வந்து அந்த பாவம் ஒரு கரும்புள்ளியாக இதயத்தில் வந்து இருக்கும். அதுலேருந்து வெளியே ஒருத்தன் பாவம் செய்கிறான், அவனோட உள்ளத்தில் இதயத்தில் ஒரு கரும்புள்ளி விழுந்துருமா. பிறகு அந்த பாவத்திலேருந்து வெளியே வந்துட்டு அந்த கரும்புள்ளி லேசாக இருக்கும் போதே அழிக்கப்பட்டுருமா. இல்லை நான் தௌபா செய்கிறேன்னு செஞ்சுக்கிட்டு மறுபடியும் மறுபடியும் அந்த பாவத்தை செய்யும்போது அந்த கரும்புள்ளியோட அடர்த்தி அதிகமாகி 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 கடைசியில் அவன் நினச்சிக்கிட்டு இருப்பான் கருணை கோட்டாவில் நான் வந்து உள்ளே போயிடுவேன் சொர்க்கத்துக்குள்ளே அப்படின்னு. கடைசியில் அவனுக்கே தெரியாமல் அந்த கரும்புள்ளி என்பது அவனுடைய இதயத்தை ஃபுல்லாக அடைச்சு நிரப்பி கடைசியில் இதயத்தை விட கரும்புள்ளி பெருசாக நாள் வரும்போது அவ்வளோ அயோக்கியத்தனத்தையும் செய்யும்போது இறைவன் அவ்வளோத்தையும் விட்டு பிடிப்பான். இதயத்தில் ஒரு புள்ளியாக இருந்ததுலேருந்து அது கொஞ்சம் கொஞ்சமாக விரிவடைஞ்சு இதயத்தை விட பெருசாகிற வரைக்கும் அந்த கரும்புள்ளியை விட்டு வைப்பான். அவன் எல்லா சொகுசும் அவனுக்கு கிடைக்கும், எல்லா ஆடம்பரத்துலையும் வாழ்வான், எல்லா பெண்களோடையும் சுற்றுவான், எல்லா சொகுசும் கிடைக்கும், ஊருக்கு ஊரு அனாச்சாரங்களில் இன்பங்கள் என்று மூழ்கி திளைப்பார்கள், பொய் பேசுவான், ஏமாற்றுவான், திருடுவான். ஆனாலும் சொகுசா சந்தோஷமா நல்லபடியாக பணம் அதிக அதிகமாக கிடைக்க பெற்று வாழ்வான். அவன் காலடியில் வந்து பணம் கொட்டும், ஆனால் அவன் அயோக்கியனா இருப்பான். எல்லாவற்றையும் நடக்கும்போது அந்த இதயத்தினுடைய கரும்புள்ளி இதயத்தை விட பெருசாயிரும். அப்போ இதயமே கருப்பால் சூழ்ந்து முடிக்கும்போது அதுக்கு பிறகு முடிஞ்சது, டைம் முடிஞ்சது, அல்லாவினுடைய பிடி மிக கடுமையானதாக இருக்கும், ஒருத்தனும் அதுலேருந்து தப்பிக்க முடியாது. கன்ஃபார்ம்டாக வந்து உனக்கு கெடுதி தான் அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டான். அப்போது இந்த கெடுதியை நினைச்சு பயப்படாத கூட்டம் தான் இதை அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யப்பட்டிருக்குங்கிறத வந்து கொஞ்சம் கூட யோசிக்காமல் அதை அசட்டையாக கடந்து போகிற கூட்டமும் உண்டு. அதையும் இறைவன் தான் படைச்சிருக்கேன்னு சொல்லிட்டான். நம்ம செய்ய வேண்டியது நம்ம கிராஸ் செக் பண்ணி அதில் இருந்து நம்ம விடுபட்டிருக்கோமா அப்படிங்கிற நிம்மதியை அடைந்து கொள்ள வேண்டிய ஒன்று. உண்மையில் நயவஞ்சகர்கள் இறை மறுப்பாளர்களாக இருக்க வெளித்தோற்றத்தை பார்த்து அவர்களை இறை நம்பிக்கையாளர்கள் என நம்புவதாலும் அவர்களை விட்டு ஒதுங்காமல் வாழ்வதாலும் பெரிய குழப்பம்தான் விளையுமே தவிர, நீங்கள் அவங்கள நல்லவங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறதுல பெரிய அபத்தம் தான் விளையும். எனவே யார் நல்லவங்க கெட்டவங்கன்னு பகுத்தறியக்கூடிய விஷயங்களை உங்கள் செயல்களை காமிச்சு கொடுத்துருக்கோம், அதை பார்த்து சுதாரிப்பாக இருங்க.
இறை நம்பிக்கையாளர்களில் சிலரை ஏமாற்றி நம்ப வைத்ததைப் போல அல்லாவையும் ஏமாத்திரலான்னு மனுஷன் நினைக்கிறான் பார்த்தீங்களா? நான் அதில் புக்கில் அண்டர்லைன் பண்ணி VVVVV இம்பார்ட்டன்ட்னு போட்டிருக்கேன், 2 ஸ்டார் போட்டு. ஏன்னா மனுஷனுக்கு ஏமாத்துறதுல கில்லாடியா இருக்கான் பார்த்தீங்களா? இறை நம்பிக்கையாளர்களை சில பேர் அது மாதிரி ஒருத்தன் ஏமாத்துறான். ஏமாத்திட்டு அவன் நினைக்கிறான் அல்லாவையும் ஒரு நாள் ஏமாத்திரலாம். அவன் சொல்கிறான், ஏன்டா அப்படி தப்பு பண்ணுற, தொடர்ந்து தப்பு பண்ணிக்கிட்டே இருந்தால் வந்து அல்லாஹ் உள்ளத்துக்கு சீல் வச்சிருவேன்னு சொல்லிட்டான். அப்படி உள்ளத்துக்கு சீல் வச்சுட்டான் அப்படின்னா உன்னோட உள்ளமே கருப்பு திரையால் மூடப்பட்டுரும், அது பிறகு உன்னால் தப்பிக்கவே முடியாது நரகத்தை விட்டு அப்படின்னு சொன்னால் அதுக்கு அவன் சொல்கிறான், அதெல்லாம் நாங்கள்லாம் கருணை கோட்டாவை நம்பியிருக்கோம், அல்லாவோட கருணையை கொண்டு நாங்கள் வந்து சொர்க்கத்தை அடைஞ்சிருவோம் அப்படின்னு சொல்கிறான். தொடர்ந்து தவறு தான் செய்து கொண்டிருக்கிறான், தொடர்ந்து பொய் தான் செஞ்சு கொண்டிருக்கான், அதை விட்டு வெளியே வரணுங்கிற துளி எண்ணம் இல்லை. அவனால் பாதிக்கப்பட கூட்டம் ஒரு பக்கம் பெருசாக ஆகிக்கொண்டே இருக்குது. ஆனால் கருணை கோட்டால உள்ளே போயிடுவேன் அப்படின்னு அவன் சொல்றது என்ன மாதிரினா, இறை நம்பிக்கையாளர்களில் சிலரை ஏமாற்றி நம்ப வைத்ததை போல அல்லாஹ்வையும் ஏமாற்றி நம்ப வச்சிடலான்னு மனுஷன் நம்புறான் பார்த்தீங்களா? அதுதான் அவனுடைய மதி ஈனம், அறிவு கெட்ட தன்மை. அவனுக்கு எந்த அறிவும் இல்லை அது சம்பந்தமா. அவனுடைய மதி ஈனம் அப்படின்ற விளக்கத்தை இங்கே மார்க் அறிஞர்கள் தர்றாங்க அப்படின்னா, சுபஹானல்லாஹ், அவங்க அவங்க நடவடிக்கை மூலமா தன்னைத்தானே ஏமாத்திக்கிட்டாங்க. யானை தான் தலையில தானே மண்ணவாரி போட்டுக்குச்சுன்னு ஒரு உதாரணம் சொல்லுவாங்க கிராமங்கள்ல. அது மாதிரி தன்னைத்தானே ஏமாத்திக்கிட்டாங்க. ஆனால் ஏமாளிகள் நம்ம தான் அப்படின்னு ஒருபோதும் அவர்கள் உணர மாட்டார்கள். சுபஹானல்லாஹ். இறைவன் அந்த வசனங்கள்ல அத்தனை தெளிவாக நமக்கு சொல்லி தந்துட்டான். இதுக்கு மேல தெளிவுபடுத்துறதுக்கு ஒண்ணும் இல்லை. ஏன் சின்ன குழந்தைக்கு சொல்ற மாதிரி தானே சொல்லி கொடுத்துருக்கான். யாருடைய உள்ளத்தில் வஞ்சக நோய் உள்ளதோ அவர்களுக்கு ஏற்கனவே உள்ள அவர்களது அசுத்தத்துடன் மேலும் அசுத்தத்தை இந்த குர்ஆன் உருவாக்குது. எல்லாமே கேடுதான் அவனுக்கு. வாயில பொய் பேசுனா அத்தனையும் கேடுதான். தீமையோடு தீமையும் வழிகேட்டுடன் வழிகேட்டை அது அதிகரிக்கும். ஆக அவர்களிடமுள்ள சந்தேகம் எனும் நோய்க்கு தண்டனையாக அசுத்தம் என்ற நோயை அதிகமாக்கி நோய்க்கு அதே இன நோயையே பதிலடியாக இறைவன் ஆக்கியுள்ளான். நீங்க பதிலடி கொடுக்கறத நினைக்கிறீங்க, ஆனா உங்களுக்கு இறைவன் பதிலடி கொடுக்கும்போது அதை ஒரு நாளும் தாங்கக்கூடிய கூட்டமாக அந்த மனித கூட்டம் இருக்காது. அதுக்கு எவ்வளோ எக்ஸாம்பிள்ஸ் நல்லா குர்ஆன் வழிநெடுக சொல்லி கொடுத்துருக்குறான். எனவே இந்த இதயத்தின் முத்திரை அப்படிங்கிறத வந்து தொடர்புபடுத்தி பார்க்கும்போது நிச்சயமாக நம்ம வாயிலேருந்து பொய் பேசுகிறோமா அப்படிங்கிற விஷயத்தை அதிக அதிகமாக யோசிக்கணும். நன்மையை விதைக்கும் தீமையை தடுக்கவும் நமக்கு கடமை இறைவன் தந்திருக்கிறாங்கிறதுக்காக தான் நம்ம வந்து இந்த பணியை செய்து கொண்டிருக்கிறோம். எனவே நம்ம அல்லாஹ்வுக்கு அஞ்சி கொண்டவர்களாக, படைத்த இறைவனுக்கு அஞ்சி கொண்டவர்களாக இருந்து மறுமையில் வெற்றியாளர்களாக எப்படியாவது ஆயிரணும். இங்கே நம்ம துன்ப துயரத்தை சந்திச்சாலும் நம்ம அல்லாஹ் சொன்னபடி நடந்துக்கிட்டோம்னா அவன் நமக்கு லேசாக்கி தருவான்ற நம்பிக்கையோட இந்த குர்ஆனுடைய வெளிச்சத்தை பெறுவதற்காக, இந்த குர்ஆனுடைய வெளிச்சத்தை பெற்றுக்கொள்வதற்காக போராடியவர்களாக கடந்து வருவோம். இன்ஷா அல்லாஹ் இறைவன் நமக்கு நல்ல நசீபை தந்து உள்ளங்களை புரட்டுபவன் அவனே என்ற ரீதியில் நம் உள்ளத்தை அவனை பாதுகாப்பானாக. ஆமீன் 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 யா ரப்பல் ஆலமீன்.